ஆண்களே ஜாக்கிரதை, இந்த 5 ராசி பெண்களை அழ வச்சிங்க அப்படின்னா வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. அது எந்த ராசிக்கார பெண்கள் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். சில ஆண்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. ஆனாலும் அவங்க உழைப்புக்கேற்ற ஊதியமும் கிடைக்காது. அப்படியே கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு பணத்தை நிறைய பெருக்கி வீட்டில் கொண்டுட்டு வந்து வச்சாலும் வீண் விரயம் ஆகும். இல்லை ஏதாவது ஒரு பண கஷ்டமோ மன கஷ்டமோ ஏதாவது ஒரு கஷ்டம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கும். அது எதனால் நம்ம மட்டும் ஏன் வாழ்க்கையில் முன்னேற முடியல, நாம் மட்டும் ஏன் சந்தோஷமாக இருக்க முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கு காரணம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள். சில பெண்கள் அதிர்ஷ்டத்தோட பிறந்திருப்பாங்க, சில பெண்கள் தெய்வ கடாட்சத்தோட பிறந்திருப்பாங்க, சில பெண்கள் பூர்வஜன்ம கர்மாவால துரதிர்ஷ்டசாலியா பிறந்திருப்பாங்க. எப்படிப்பட்ட பெண்களா இருந்தாலும் சரி, இந்த 5 ராசி பெண்களை நீங்க அழ வச்சிங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறவே முடியாது. அப்ப மற்ற ராசி பெண்களெல்லாம் அழ வச்சா வீடு நல்லா முன்னேறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. எந்த ராசி பெண்கள் வீட்டில் அழுதாலும் நல்லதில்லை. ஆனால் சில குறிப்பிட்ட ராசி பெண்கள், இந்த 5 ராசி பெண்கள் மட்டும் அழுதா அது தெய்வத்துக்கே பொறுக்காதான். அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறதையும் இதில் தெரிஞ்சுக்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி இப்போ தான் நம்மலாம் திருமணம் செய்யறப்ப சந்திராஷ்டமம் இருக்கா, அந்த நாளில் இந்த நாளில் இவங்க 2 பேத்துக்கும் பொருத்தம் இருக்கா அப்படின்னு ஜாதகம் பார்த்துட்டு அதற்கு பிறகு நம்ம திருமணம் செய்கிறோம். அந்த காலத்துலலாம் ஜாதகமே பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்க பிறந்த கிழமை, தேதி, நட்சத்திரம் இது மாதிரிலாம் அவங்க குறித்து வச்சிருக்க மாட்டாங்க. அப்போ எப்படி செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நட்சத்திரங்களோட அடிப்படையில் அவங்க திருமணத்தை செஞ்சாங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் தான் திருமணம் செய்வாங்களாம். ஏன் அப்படின்னா சந்திரனுக்கு 27 மனைவிகள், அதாவது 27 நட்சத்திரங்களாக சொல்லப்பட்டுள்ளது. அந்த 27 நட்சத்திரங்களும் ஒரே வீட்டில் பிறந்த பெண்கள். அப்படி இருந்தாலும் இந்த ரோஹிணி நட்சத்திரத்தின் மீது மட்டும் அவருக்கு ஒரு தனி பிரியம் இருக்குமா. அதனால ஜோதிட சாஸ்திரத்தின் படி பார்த்தீங்கன்னா இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல திருமணம் செஞ்சோம் அப்படின்னா கணவன் மனைவி அந்யோன்யமா இருப்பாங்க, ஒற்றுமையா இருப்பாங்க அப்படின்னா அந்த காலத்துல அந்த ரோஹிணி நட்சத்திரத்துல திருமணம் செஞ்சாங்க. அதே போல சுவாதி நட்சத்திரத்திலையும் திருமணம் செய்வாங்களாம். சுவாதி நட்சத்திரத்துல திருமணம் செய்வதற்கு காரணம் கணவன் மனைவி பிரியவே மாட்டாங்க அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருந்தது. அதனால அவங்க அந்த காலத்துல திருமண பொருத்தம் இருக்கா, குறிப்புகள்லாம் இல்லை இல்லையா, எந்த கிழமை எந்த நட்சத்திரம்னு பிறந்த இது இல்லாதனால இப்படி தான் திருமணம் செஞ்சாங்க. சரி, எந்த ஒரு வீட்லையும் மகாலட்சுமி வாசம் செய்யணும் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் குழந்தைகளும் சந்தோஷமா இருக்கணும். எந்த வீட்டில் பெண்கள் கவலையோட அழுது கொண்டே கண்ணீர் சிந்தி கொண்டு இருந்தால் அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்ய மாட்டாள்.
தலைவிரி கோலமாக பெண்கள் இருப்பது, வீட்டில் வந்து விளக்கேற்றுற நேரத்தில் பேன் பார்த்துக்கிட்டு இருக்கிறது, விளக்கேற்றுற நேரத்தில் தூங்குறது, வீடு வந்து ஒரு ஸ்மெல்லு ஏதாவது ஒரு நாற்றம் இருந்து கொண்டே இருப்பது, அதாவது அடுப்புக்கிட்ட பாத்திரம்லாம் அப்படியே அப்படியே பழசு பட்டோட சிங்க்கு கிட்ட போட்டு வச்சுட்டு அப்படியே துர்நாற்றத்தோடு அதை விட்டுட்டு அப்படியே இருக்கிறது. இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா மகாலட்சுமி வாசம் செய்ய மாட்டாள். வீடு அதே போல் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவோடு இருந்தோம் அப்படின்னா அந்த வீட்டில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மகாலட்சுமி வீட்டை விட்டு வெளியே போயிட்டு இருப்பாள். அதனால தான் வீட்டில் காலை மாலை விளக்கேற்றணும், வீடு சுத்தமாக நறுமணத்தோடு வச்சுக்கணும், பணத்தோட அருமை தெரிந்து எந்த பெண்ணும் செலவு செய்யணும். எவ்வளவுதான் நீங்கள் சம்பாதிச்சாலும் பணத்துக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா தான் அந்த வீட்டில் வந்து பணமானது தங்கும். ஒரு சில வீட்டில் பெண்களை ரொம்ப மதித்து நடப்பாங்க, பெண்கள் சொல்கிறத கேட்டு நடப்பாங்க. பெண்களை தூக்கி வச்சு தலையில் வச்சு கொண்டாடாட்டியும் பரவாயில்ல, ஆனால் அவங்கள அடிக்கிறது, வார்த்தைகளால் துன்புறுத்துவது, இழிவுபடுத்துவது, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செய்யாதீங்க. இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா அவங்க உங்களை நினச்சி கண்ணீர் விட்டாங்க அப்படின்னா அவங்க உங்களை சாபம் கொடுக்க வேணாம், அவங்க அழுதாலே போதும், உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரும். அதனால் தயவு செஞ்சு இதை பார்க்கக்கூடியவர்கள் யாராவது ஆண்களாக இருந்தால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை அழ வைக்காதீங்க. பெண்களும் சரி, தொட்டதுக்கெல்லாம் கோவப்படுறது, எதுக்கெடுத்தாலும் சண்டை கட்டுறது, ஆண்களோட கஷ்டத்தை புரியாமல் அவங்க ஆஃபீஸில் இருந்து வந்த உடனே அவங்கக்கிட்ட வம்பு கட்டுவது, புரிஞ்சிக்காம அவங்க மனநிலை தெரியாமல் அவங்கள டென்ஷன் படுத்துவது, இது மாதிரியும் இருக்காதீங்க. இப்படி இருந்தாலும் நம்ம செய்யக்கூடிய பாவங்கள்னாலும் நமக்கு வந்து கஷ்டங்கள் வரும். நம்ம மட்டும் கஷ்டப்பட போகிறதில்ல, வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களையும் நம்ம சேர்த்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி, நம்ம குடும்பத்தையே கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஆகிடும். சரி, எந்த 5 ராசி பெண்கள் மிகவும் குறிப்பிடப்பட்டு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது அப்படின்னா ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம். இந்த 5 ராசி பெண்கள் வந்து அழுதாங்க அப்படின்னா வீட்டில் வந்து மகாலட்சுமி வீட்டை விட்டு போயிடுவா. இவர்கள் வந்து மிக மிக தெய்வாம்சம் கொண்ட பெண்களாக சொல்லப்பட்டுள்ளது. அதனால தான் இவங்க அழுதாங்க அப்படின்னா வீட்டுக்கு நல்லதில்லை. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இவங்க அழுதான்னு இல்லை, எந்த ராசி பெண்களையும் அழ வைக்காதீங்க. உங்களுக்கு தெரிந்த ஆண்கள், உங்கள் உறவினர்களில் யாராவது பெண்களை வந்து எப்போ பார்த்தாலும் அடிக்கிறது, துன்புறுத்துவது, இது மாதிரி செய்யக்கூடிய ஆண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பதிவு கண்ணில் படுற மாதிரி ஷேர் பண்ணி விடுங்க.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.